அவையோர் அனைவருக்கும் என் பணிவான வணக்கங்கள். என் பேர் சித்தார்த். நான் அகமது இப்ராஹிம் தொடக்கப்பள்ளியில் 2ஆம் வகுப்பில் படிக்கிறேன். இன்றைய Avvaiyar விழாவில் ஆலயம் தொழுவது சாலவும் நன்று என்ற கொன்றைவேந்தன் பாடலுக்கு பொருத்தமான கதைய உங்களுக்கு சொல்ல போறேன். கதை கேட்க ரொம்ப ஆவலா இருக்கீங்களா? கதை என்ன பத்தினதுதான். ஜூன் மாசம் விடுமுறையில எங்க அம்மா அப்பா என்ன இந்தியாவுக்கு கூட்டிட்டு போனாங்க. என்னுடைய அப்பாவுடைய தாத்தா பாட்டி பாண்டிச்சேரியில இருக்காங்க. நாங்களோட நல்லா ஆட்டம் போட்டேன். ஒரு நாள் காலையில 5 மணி தான் இருக்கும். எங்க அம்மா என்ன எழுப்பினாங்க. தம்பி தம்பி எழுந்திருப்பா, மன்னார்குடிக்கு போலாம் அப்படின்னாங்க. என் குழியா வந்துச்சு. வர வழியே இல்லாம நான் எழுந்து கிளம்பினேன். நாங்க ஒரு சிற்றுந்துல எங்க அம்மாவுடைய ஊரான மன்னார்குடிக்கு கிளம்பினோம். பாண்டிச்சேரியிலேருந்து மன்னார்குடிக்கு 3 மணி நேரம் ஆகும். வழியெல்லாம் ஒரே வாந்தி எடுத்துக்கிட்டே வந்தேன். ரொம்ப வாந்தி எடுத்ததால எனக்கு தலைவலி வந்துருச்சு. இஞ்சி தின்ன குரங்கு மாதிரி முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டேன். சிரிக்கவும் இல்லை, பேசவும் இல்லை, கடுப்பா இருந்தேன். எங்க அப்பா ஒரு கடையில இட்லி வாங்கி கொடுத்தாங்க. மன்னார்குடியில ஒரு பெரிய தெப்பக்குளம் இருந்துச்சு. அந்த தெப்பக்குளம் பேரு ஹரித்ரா நதி. எங்க அப்பா சொன்னாங்க, அந்த காலத்திலேயே ராஜாக்கள் எவ்வளோ பெரிய குளத்தை வெட்டி வச்சிருக்காங்க பாரு. இந்த ஊர்ல எப்பயுமே தண்ணி இருக்கும். அப்புறம் நாங்க ராஜகோபால சுவாமி கோயிலுக்கு போனோம். எங்க அப்பா மேல பார்க்க சொன்னாரு. ஆ, எவ்வளோ பெரிய கோபுரம்! கோபுரத்து மேல நிறைய குரங்குகள் இருந்துச்சு. நான் கோயிலுக்குள்ள போனேன். அங்க ஒரு குட்டியான இப்படி இப்படி ஆடிக்கிட்டு இருந்துச்சு. அதோட பேரு செங்கமலம். நான் அந்த யானையோட புகைப்படம் எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நாங்க நூற்றுக்கால் மண்டபத்தை தாண்டி சாமி கும்பிட போனோம். அந்த கோயில் 1000 வருஷம் பழமையானது. நிறைய சிற்பங்களை பார்த்து ரசிச்சோம். உட்பிரகாரத்துல ராமாயண கதைய ஓவியங்களா தீட்டி வச்சிருந்தாங்க.
எண்ணிய முடிதல் வேண்டும், நல்லவை எண்ணல் வேண்டும், திண்ணிய நெஞ்சம் வேண்டும், தெளிந்த நல் அறிவு வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டோம். நாங்க வெளிப்பிரகாரத்துல வந்து உட்கார்ந்தோம். எங்க அம்மா சொன்னாங்க,
ம்.
ஆலயம்னா என்னன்னு தெரியுமா?
ம்.
எங்க அப்பா சொன்னாங்க, ஆனா உயிர், லயம்னா மன ஒருமை. எங்க உயிர்களுடைய மனசு ஒருமைப்பட்டு லயிக்குதோ அந்த இடமே ஆலயம். அது இந்துக்களுடைய கோயிலாகவோ மாதா கோயிலாகவோ மசூதியாகவோ இருக்கலாம். தம்பி தம்பி இன்னும் தலைவலிக்குதாப்பா? இல்லம்மா அப்படின்னு சொன்னேன். கோயிலுக்கு வருது நல்ல உடற்பயிற்சி, மனசுல வேண்டது நல்ல மனப்பயிற்சி.
அதுக்கு தான் ஔவையார். அதுக்கு தான் ஔவை.
அதுக்குதான் அவ்வை பாட்டி சொல்லியிருக்காங்க, ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு. இனிமே நான் கோயிலுக்கு கூப்பிட்டா வருவியா? கண்டிப்பா வரமா அப்படின்னு சொன்னேன். எங்க அம்மா என்னை கட்டி அணைச்சுக்கிட்டாங்க. நீங்களும் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை ஆலயத்துக்கு போங்க. சரி, நான் சொன்ன கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? எல்லாரும் எனக்கு கை தட்டுக்க பார்ப்போம். நன்றி, வணக்கம்.